Hello friends, Poongatru Thirumbuma என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ குமரன் ஆனந்தி அவங்களோட கடைக்காக ஆட் ஃபிலிம் எடுக்கிறாங்க. அந்த ஆட் ஃபிலிம் எடுக்கிறதுக்கு டைரக்ட் பண்ணுறதுக்கு வீரா வந்திருக்காங்க. வீரா பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆனந்தி கிட்ட ரொம்பவுமே மரியாதை குறைவாக பேசுகிறாங்க. அதனால் குமரனுக்கு கோவம் வந்து போய் அவங்கள வந்து ரொம்ப கோவமாக பேசிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் மரியாதையாக பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. கோயிலில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆனந்தியோட அப்பா அம்மா அவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னா குமரனோட அப்பா அம்மா அவங்க தங்கச்சி எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. இப்போ ஒரு கட்டத்தில் தயங்கி தயங்கி பேசிட்டு கடைசியில் இந்த குமரனுக்கு வந்து ஆனந்தி கல்யாணம் பண்ணிக்க வைக்கிற விஷயமா பேசிடுறாங்க. அதை கேட்டு ஆனந்தியோட அப்பா சந்தோஷப்பட்டாலும் ஏற்கனவே வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்க வீட்டிலேருந்து வந்து கேட்டு போனாங்கல்ல, அதாவது ஆனந்துக்கு செல்வியும் செல்வியோட அம்மா வந்து கேட்டு போனாங்கல்ல, அதை வந்து குமரன் தான் நினச்சிட்டு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயம் கேள்விப்பட்டு நாங்கள் அது மாதிரி வேணான்னு சொல்லிட்டோம். அது மாதிரி ஒரு சங்கடம் நடந்து போச்சு, இப்போ நாங்கள் என்ன சொல்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது இப்போ குமரனோட அப்பா அம்மா வந்து நடந்ததெல்லாம் விட்டுருங்க, இப்போ என்ன பண்ணலான்னு கேட்கும்போது சம்மதம்னு சொல்லிடுறாங்க. நாளைக்கு வரோம் எல்லாம் பேசிக்கலாங்கிறாங்க. இப்போ ஆனந்தியோட அப்பா வந்து அதாவது ஆனந்திக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற விஷயத்த சொல்ல வராங்க. ஆனால் ஆனந்தோட குமரனோட தங்கச்சி இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா அகிலா வந்து எங்களுக்கெல்லாம் ஏற்கனவே எல்லாம் தெரியும், அதனால் எதுவும் சொல்ல வேணான்றாங்க. அவங்க எல்லாம் தெரியுனதுமே அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னு தெரியல. இருந்தாலும் குமரனோட அம்மாவும் கேட்குறாங்க, அவங்க சும்மா கோவம் வரதை பற்றி சொல்கிறாங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அடுத்து வீரா வந்து அங்கே இருக்க டேரக்டர் அவங்க கூட இருப்பாங்கள்ல அந்த கோடிகிராஃபர், அவங்களாம் வந்து சொல்கிறாங்க அந்த ஆனந்தி வந்து கொஞ்சம் கிளாமராக தப்பாக நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிடுறாங்க. அதை போய் வந்து ஆனந்திக்கிட்டே வந்து இன்னொரு லேடியை வச்சு சொல்ல வச்சிடுறாங்க. அதனால் ஆனந்தி ரொம்ப கோவப்பட்டுறாங்க. இதை குணவதிக்கிட்டையும் சொல்லிடுறாங்க. குணவதி நேராக வந்து அதை குமரன்ட்ட சொல்லிடுறாரு. குமரன் ரொம்ப கோவப்பட்டுறாரு. இப்போ கோட்டியும் கூட இருக்காங்க. நேராக போய் குமரன் வந்து இப்போ வீராவை ரெண்டு அடியை போட்டு அங்கேருந்து அடித்து துரத்தி விட்டுறாங்க. அவங்க தப்பு தப்பாக பேசுனதுனால ரொம்பவுமே கோவப்பட்டுறாங்க. இப்போ டேரக்டரே வேணான்னு சொல்லிட்டு இப்போ அந்த ஆர்ட் ஃபிலிமெல்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா குமரனே டேரக்ட் பண்ணுறாரு. சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. ஆனந்தியும் ரொம்ப அழகாக நடிக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த கூட நடிக்கிற வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னாக்கா, இந்த மாதிரி இந்த விஷயம்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா அதாவது அதுக்கு மேல் நடிக்கிறதுக்கு அவங்க இருப்பாங்கல்ல, அவங்க வந்து பார்த்தா வரல அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ உடனே நீங்களே நடிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இப்போ குமரனும் ஆனந்தி ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறாங்க. ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக வந்து ஆர்ட் ஃபிலிம் வருது. உடனே பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இவங்களை வந்து வாழ்த்து சொல்லிட்டும் போயிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி இந்த விஷயத்தை சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ ஆனந்தி ஏற்கனவே குணவதி கிட்ட பார்த்தோம் அப்படின்னாக்கா இதுதான் சரியான விஷயம், ஏற்கனவே வந்து டேரக்டருக்கும் எனக்கும் ஏற்கனவே கல்யாணம் ஆனிச்சுங்கிற விஷயத்தெல்லாம் நான் குமரன்ட்ட சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே உன் மனசில் ரொம்ப நேரம் ஆர்கியூமெண்ட் நடக்குது, குணவதி நீ என்ன நினைக்கிறியோ அதை சொல்லு அப்படிங்கிற மாதிரி விட்டுறாங்க. இப்போ குமரன்ட்ட சொல்ல வராங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. ஆனால் அவங்க சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறது அடுத்து நாளைக்கான எபிசோடோட promo காட்டும்போது தெரிஞ்சிச்சு. ஏன்னா நாளைக்கான எபிசோட் promo வில் என்ன காட்டுறாங்கன்னா, இப்போ குமரன் வந்து வீட்டில் அவங்க அப்பா அம்மாட்ட கேட்குறாங்க. கேட்கும்போது இந்த மாதிரி பொண்ணு கேட்டிங்களா, நான் கேட்டுட்டு அவங்க சம்மதம் சொல்லிட்டாங்க, அந்த மாதிரி வரேன்னு சொல்லியிருக்காங்கங்கும்போது குமரன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. கோட்டி வந்து வாழ்த்து சொல்கிறாங்க. அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா எப்படி இந்த விஷயம் நடக்கும்? அதனால் சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. ஒரு வேளை சொல்லி மறைச்சி செய்கிறாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. செம்ம டிஸ்டாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஸ்டோரியை கொண்டு போகிறாங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.